இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ரிசல்ட்ஸ் பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் பார்க்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வந்துருச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தீங்க. கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபருக்கு எனக்கு வந்துடுச்சு, நான் என்னை வந்து அடுத்த நாளே ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. அதோட ப்ரூஃப் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வராமல் இருக்குது. என்ன காரணம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்க்கும் போயிட்டு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் படிச்சுட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்குது. அதனால் எனக்கு டைம் கிடைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறேன். உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட Trending job channel வந்து பார்த்திங்கன்னா போகும். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்க்கறது, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் மேலே டென்ஷனாக இருக்குது. ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வரும், எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டென்ஷனாக இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட்லாம் பண்ணுறீங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா எந்த ஒரு டென்ஷனும் வேண்டாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைச்சுன்னா சந்தோஷம், இல்லையா பெஸ்ட் ஆஃப் லக் நெக்ஸ்ட் லெவல்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டே இருக்கணும். அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வருத்தப்பட்டுக்கிட்டு நம்ம இருந்தோமா அடுத்த எக்ஸாமில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதே மாதிரி இதையும் நம்பிட்டு இருக்க வேண்டாம். மற்ற மாவட்டத்துக்கு இந்த மூணு மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை வந்துக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தூத்துக்குடி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல். இந்த மூணு டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ரிசீவ் ஆகிடுச்சின்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. யாருக்காவது வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணிங்களா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் வந்துச்சுன்னா நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ரிசல்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் மூலியமாக தான் வந்து தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு வெப்சைட்டில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணல ஐசிடிஎஸில். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் மூலியமாக வந்துருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் பதினஞ்சு அந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற மாதிரி கொடுத்துக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். செலக்டாக நீங்கள் செலக்ட் ஆகாதீங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு அமைப்பாளர் வர இருக்குது. அடுத்து அதே மாதிரி சத்துணவு சமையலாளர் வந்து பார்த்திங்கன்னா வருது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பற்றின அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு எதுவும் இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த அங்கன்வாடி வந்ததுக்கப்புறம் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணிக்கிறாங்க, ரிசல்ட்ஸ் ஏன் வரல லேட்டுன்னு கேட்டால் இந்த ஜாப் ஆர்டர் போட ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கலெக்டர் கொடுத்தோம், பட் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா என்னம்மா எப்படி பண்ணுறாங்களே, மதுரையில் எனக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வரல. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லியிருக்கீங்க. அவங்க என்ன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க அங்கன்வாடிக்கு. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வரல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லியிருக்கீங்க.
இதுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஸ்டே ஆர்டர் வந்து முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏதாவது ஒரு காரணத்துக்காக வாங்கியிருப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படியே நடக்குன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது இன்ட்ரி போஸ்ட்டுங்கிறதுனால நிறையா வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து வாங்குறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அது பற்றின தகவல் நமக்கு தெரியாது. இருந்தாலும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்லக்கூடாது. இப்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டே ஆர்டரும் வாங்கலை. அப்படி வாங்கியிருந்தாங்களா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கிடச்சுன்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அடுத்த சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நோ நான் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் ஆர்டர் வந்துச்சு, இன்றைக்கி ஜாயின் பண்ணிட்டேன் ஆஃபீஸ் போய், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம். ஏன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக் வந்துக்குன்னு ஒரு அப்டேட் இருந்துச்சு, இதை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிங்களா அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக வந்துருச்சு நம்மளோட டிஸ்ட்ரிக் வரணும். எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் கேட்டிருக்காங்க, அதில் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடும்போது எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்ககிட்ட அந்த டாக்குமெண்ட்லாம் இல்லைன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ டைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அங்கன்வாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அது ஓவரலாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீஃபாக வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அது என்னென்ன டாக்குமெண்ட்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரிஜினல் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்டு எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா icds வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா நாம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணலாம். இந்த icds வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே மென்ஷன் பண்ண கிடையாது. அப்படி மென்ஷன் பண்ணாங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ பண்ணுவாங்க. இந்த icds டிபார்ட்மெண்ட்டு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் ஷோ பண்ண கிடையாது. அதே மாதிரி இந்த வெப்சைட்டில் வந்தால் தான் ரிசல்ட் வந்துருச்சா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா போடாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நம்மளுடைய வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா அனுப்புவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நமக்கு ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வருதுன்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுங்க, உங்களுடைய போஸ்ட்டுக்கு வரும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய icds வெப்சைட்டு உங்களுடைய அருகில் உள்ள icds ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அங்கே காண்டாக்ட் பண்ணால் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு தான் வந்து நாமளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண கிடையாது. மொத்தம் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிறதே இல்லை. இந்த இடத்துல பாருங்கள், ரைட் சைடில் வந்து பாருங்கள், மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முதல்ல எடுக்கல, ஒரே ஒரு நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு போகுது. அந்த ஒரு ரிங்கு போகிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கால் அட்டன் பண்ணுறதில்ல. அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் போல், இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுவாங்க அப்படின்னு பேச முடியாதுன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காலே அட்டன் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குது ஹெட் ஆஃபீஸ் கால் பண்ணி கேட்கும்போது. அதனால் உங்களுடைய அருகில் உள்ள icds ஆஃபீஸ்க்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் கேளுங்க. கேட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா Subscribe பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.